சம்மர் லீவ் விட்டாச்சுனாலே குட்டீஸ் ஸ்நாக்ஸ் கேட்டு ஒரே தொல்லை பண்ணுறாங்கப்பா. அடிக்கிற வெயிலுக்கு வெளியவும் போக முடியல. ஸோ வீட்லேயே ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக வாஃபிள் ரெசிபி செய்யலாமா? இதை செய்கிறதுக்கு ஒரு பவுலில் ஒரு டம்ளர் அளவு மைதா மாவு இல்லைனா கோதுமை மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் கால் பங்குக்கும் கொஞ்சம் அதிகமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 3 டேபிள் ஸ்பூன் அளவு உருக்குன வெண்ணெய் எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவு உப்பு, நீங்கள் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக ஒரு 4-5 சொட்டு வெனிலா எசன்ஸ், ஒரு டம்ளர் அளவு பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா விஸ்கு வச்சு கலந்துக்கலாம். மொத்தமாக பால் சேர்க்கக்கூடாது. கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பால் சேர்த்துக்கோங்க. பேட்டரோட கன்சிஸ்டன்சின்னு பார்த்தோன்னா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும் மீடியமாக. இப்போ நம்ம வாஃபிள் செய்கிறதுக்கு முன்னாடி வாஃபிள் மேக்கரை ஒரு 5 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு ப்ரஷ் வச்சு நெய் இல்லைனா வெண்ணெய் அதை வச்சு நல்லா க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பேட்டர் அதில் ஊற்ற வேண்டியதான். பேட்டர் ரொம்ப நிறைய ஊற்றக்கூடாது. எடுத்த உடனே நம்ம ஊற்றி பார்த்துட்டு அது நல்லா ஸ்ப்ரெட் ஆகி அந்த வாஃபிள் மேக்கர் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுனாலே க்ளோஸ் பண்ணால் போதும். ஓவர்லோட் பண்ணிங்கன்னா வெளியே தான் வரும். இப்போ மூடிட்டு ஒரு 7 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா கோல்டன் ப்ரௌனில் சூப்பராக ரெடியாக இருக்கும். இமீடியட்டாக நீங்கள் எடுத்து சாப்பிடாதீங்க, சாஃப்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் வெளியே வச்சுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக மாறிடும். இது அப்படியே சாப்பிடவும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எந்த ஸ்ப்ரெட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தேன் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது யூஸ் பண்ணிக்கலாம். நான் நியூட்ரலாக யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த வாஃபிள் மேக்கரை நான் அமேசானில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். எல்லா ப்ரைஸ் ரேஞ்சிலையும் இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் மறக்காமல் இந்த ரெசிபி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.